அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் உடனடியாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பு முனையையும் ஏற்படுத்த போது உங்க பிரச்சனைகளை தீர்க்க இந்த பரிகாரம் 100% இல்ல 200% ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்க போது நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் போராட்டமா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு 2025 ரெடியாவே இருக்கு. ஏன்னா ஜன்ம சனி விலகுது, குடும்பஸ்தானத்திலிருந்து ராகு விலகுறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு பயிற்சியாளர். இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். இந்த கிரகநிலை பயிற்சிகள் கூடவே இந்த பரிகாரமும் நீங்க சேர்த்து செய்யும் போது மகிழ்ச்சியும் நிம்மதியும் பொங்கும். இந்த பரிகாரம் திடீர்னு தோன்றிய பரிகாரம் கிடையாது. வழி வழியா நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணி பலன் பெற்ற ஒரு அற்புதமான பரிகாரம் இது. அதே சமயத்துல எளிமையான பரிகாரமும் கூட. நம்ம இதிகாச நூல்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான பரிகாரம் இது. நீங்க வேணா உங்க தாத்தா பாட்டி உங்க பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாருங்க. இந்த பரிகாரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க பண்ணி இருப்பாங்க சின்ன வயசுல. இந்த பரிகாரத்தை எந்த தினத்துல எப்படி நீங்க பண்ணீங்கன்னா முழு பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு 3 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. அந்த நாணயங்களை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுட்டு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அல்லது வெள்ளை துணியில கூட மஞ்சள் கலந்த தண்ணீர்ல தோய்த்து எடுத்தீங்கன்னா அந்த வெள்ளை துணி மஞ்சள் துணியா மாறிடும். அந்த துணியையும் பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நீங்க கோவிலுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருந்தே பூஜை அறையில இருந்தே பண்ணலாம். நீங்க பேச்சுலரா இருக்கீங்க, இல்ல ரூம் எடுத்து தங்கி இருக்கீங்க, உங்களுக்கு பூஜை அறை இல்லை அப்படின்னா ஒரு சுவாமி படத்தை வச்சுட்டு அந்த சுவாமி படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து கூட இந்த பரிகாரம் நீங்க செய்யலாம். இன்னொன்னு, பிரத்யேகமா இந்த நேரத்துல தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இப்போ முதல் 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. ஆனா இருந்தா உங்க குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பரிகாரம் செய்ய ஆரம்பிக்கலாம். பெண்ணா இருந்தா தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், 3 குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு 1 ரூபாய் நாணயத்தை அந்த மஞ்சள் துணியில முடிஞ்சு வைங்க. இது எப்ப பண்ணணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரம் பண்ணணும். நீங்க முடிஞ்சு வைக்கக்கூடிய முதல் 1 ரூபாய் நாணயத்தை பௌர்ணமி அன்னைக்கு மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைங்க. இந்த பரிகாரம் மட்டும் பௌர்ணமி தினத்துல செய்யறதுனால மாலை 6 மணிக்கு மேல பரிகாரம் பண்றது விசேஷம். முடியாத பட்சத்துல நீங்க பகல் நேரத்திலையும் தாராளமா செய்யலாம், இரவு நேரத்திலையும் செய்யலாம். ஆனா மாலை 6 மணிக்கு பிறகு பரிகாரம் செய்யறது இன்னமும் விசேஷமா இருக்கும். இப்போ நீங்க இந்த 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கும் போது என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, ஃபினான்ஷியல் வைஸ் பொருளாதாரம் சம்பந்தமான பணம் சம்பந்தமான பிரச்சனை என்னென்ன இருக்கோ அது சம்பந்தமா வேண்டிக்கணும். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் 2024 பட்ட வேதனைகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் கடந்த 5 மாதங்களா ரொம்ப ரொம்ப அதிகமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த பரிகாரத்துக்காக முடிஞ்சு வைக்கிறதுக்கு கூட பணம் இல்லாத நிலைமையில இருக்க கும்பராசி அன்பர்கள் கூட இருக்காங்க. தேவிப்பட்டினம் போயிட்டு வந்திருப்பீங்க, பக்கத்துல இருக்க சிவாலயம் போயிட்டு வந்திருப்பீங்க, நிறைய பரிகாரம் பண்ணிருப்பீங்க, நிறைய கோவிலுக்கு போயிருப்பீங்க. உங்களால எவ்வளோ கோவிலுக்கு போக முடியுமோ, எந்த அளவுக்கு பரிகாரம் செய்ய முடியுமோ அத்தனையும் பண்ணிருப்பீங்க. அவ்வளவும் செஞ்சும் எந்த பயனும் இல்லாம பனிமரமா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு மனசுல ஒரு 5 நிமிஷம் சந்தோஷத்துக்கு கஷ்டப்படுறீங்க பாருங்க. நம்பியவங்களும் ஏமாத்துறாங்க, ஆசைப்பட்ட விஷயங்கள் கை கூட மாட்டேங்குது, வரவேண்டிய பணம் காணல் நீர் மாதிரி மறைஞ்சி போகுது, வேலையில பிரஷர், சாப்பிட்டோமா தூங்குனோமா நின்னோமா யாருக்காக ஓடுறோம், நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிட்டோமா அப்படின்னு தெரியாம ஜென்ம சனியில ஸ்பீடா ஓடி ஓடி அதுல எந்த விதமான பலனும் அனுபவிக்காம மனசளவுல ரொம்ப ரொம்ப அழக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு உங்க உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, நம்பியவங்க ஏமாத்துறாங்க, நண்பர்கள் சூழ்ச்சி செஞ்சிருக்காங்க, உங்க உற்ற துணை உங்களை ஏமாத்திருக்கலாம். ஆனா இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கையை மட்டும் விடாம இந்த பரிகாரம் செய்யுங்க. இந்த 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, பினான்சியல் வைஸ் டெவலப்மெண்ட் கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணமா இருந்தாலும் சரி, நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணமா இருந்தாலும் சரி, இஎம்ஐ கட்டுறதுக்கு கூட காசு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, திணறிட்டு இருக்கீங்க இல்லையா, ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க இல்லையா, யாரோ ஒருத்தவங்களுக்காக ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க இல்லையா, பயம் உள்ளுக்குள்ள இருக்கு, ஆனா குழந்தைகளுக்காக பார்த்துட்டு இருக்கேன், திருமண வாழ்க்கையில பல போராட்டங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் இந்த பரிகாரம் செய்யறது மூலமா கண்டிப்பா மாற்றம் இருக்கும். பணம் சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது, இனிமே கடன் இருக்கக்கூடாது, கடனை சீக்கிரமா அடைக்கணும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கணும், பண வருமானம் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த முதல் 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. முடிஞ்சு வச்சு 48 நாளிலிருந்து 6 மாதத்துக்குள்ளேயே உங்க வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறிடும். வேண்டுதல் நிறைவேறிய பின் அந்த 1 ரூபாய் நாணயத்தை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு உங்க குலதெய்வ கோவில்ல இருக்கக்கூடிய உண்டியல்ல செலுத்திடுங்க. அதை தனியா செலுத்தாம கூட ஒரே ஒரு பூ வச்சு அப்படியே பூவோடு சேர்த்து அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க உண்டியல்ல போட்டுடலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு 1 ரூபாய் நாணயம் தான் பயன்படுத்தணுமான்னா கிடையாது. அது உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி 11 ரூபாய், 101 ரூபாய், 1001 ரூபாய், 10,001 ரூபாய், ஏன் 1,00,001 ரூபாய் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இப்போதைக்கு நாணயமா நான் முடிஞ்சு வைக்கும் போது 1 ரூபாய் நாணயமா முடிஞ்சு வச்சுட்டு என் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ராவா நான் உண்டியல்ல செலுத்துறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாலும் அது உங்க விருப்பம் தான். பணம் முக்கியமே கிடையாது. நீங்க 1 ரூபாய் கொடுக்குறீங்களா, லட்ச ரூபாய் கொடுக்குறீங்களா கடவுளுக்குங்கிறது முக்கியமே கிடையாது. பணம் கண்டிப்பா முக்கியம் கிடையாது. உங்க வேண்டுதல் உண்மையா இருக்கணும். கடவுள் மேல முழு பக்தியோட மனதார பிரார்த்தனை பண்றதுதான் முக்கியமே தவிர எவ்வளோ பெரிய பணம், பெரிய பணம் போடுறேன்னா குட்டி பணம் போடுறேன்னாங்கிறது முக்கியம் கிடையாது. அடுத்து இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இது எதுக்காகன்னா உங்க ஹெல்த் விஷயத்துக்காகவும், குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்காகவும், உங்களுக்கு இருந்த நம்பிக்கை துரோகம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு அலையிறீங்க இல்லையா, தேவையில்லாத சில இடம் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்தை சந்திக்கிறீங்க இல்லையா, குடும்ப வாழ்க்கைய நிர்மூலமாக்கிய 2024 சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கணும். இது எப்போ இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமி அன்னைக்கு இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கணும். இந்த தேய்பிறை பஞ்சமியில இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிட்டு அதே மாதிரி மஞ்சள் நிற துணி எடுத்து அல்லது வெள்ளை நிற துணியில மஞ்சள் கலந்து மஞ்சள் நிறமா மாற்றி வராகி அம்மன் வழிபாடு செய்யணும். எல்லா ராசிக்காரர்களுக்கும் இரண்டாவது பரிகாரம் செய்யும் போது, அதாவது இரண்டாவது நாணயம் எடுக்கும் போது இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு பரிகாரம் செய்ய சொல்லியிருப்போம். ஆனா கும்பராசி அன்பர்களுக்கு மட்டும் இந்த இரண்டாவது நாணயம் வராகி அம்மனை நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரம் செய்யணும். ஏன் கும்பராசிக்கு மட்டும் வராகி அம்மன் அப்படின்னா, ஜென்ரலாவே கும்பத்துக்கு காவல் தெய்வமே வராகி அம்மன் தான். இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு வராகியா இருந்தா சிறப்பு. ஏன் உங்களுடைய பரிகார தெய்வமும் வராகி அம்மன் தான். பெயர்பட்ட வராகி அம்மனுக்கு உரித்தான ஒரு நாள் அப்படின்னா அது தேய்பிறை பஞ்சமி. அந்த தேய்பிறை பஞ்சமியில வராகி அம்மனை நினைச்சுக்கிட்டு இந்த 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்ல எல்லாம் கூட கேக்குறீங்க, வராகி அம்மனை வீட்டுல வச்சுக்கலாமா, வராகி அம்மனுடைய சிலை வீட்டுல வச்சுக்கலாமா அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. போட்டோ வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா சிலை வைக்கிறது அந்த அளவுக்கு விசேஷமா இருக்காது. அப்படி வச்சிருந்தீங்கன்னா தினமுமே அபிஷேகம் எல்லாம் பண்ணி ப்ராப்பரா நீங்க வணங்கினா மட்டும்தான் வீட்டுல வச்சுக்கணும். ஓகே, இப்போ வராகி அம்மனுடைய சிலைக்கு முன்னாடி உட்கார்ந்து இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. முடிஞ்சு வைக்கும் போது உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றா மனசுல வேண்டிக்கிட்டு வராகி அம்மனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த வராகி அம்மனை வேண்டுறீங்கிறது தான் முக்கியம். எந்த கோவில்ல இருக்கக்கூடிய வராகி அம்மனை வேண்டிக்கிறீங்களோ அந்த கோவிலுக்கு சென்று அந்த கோவில்ல இருக்கக்கூடிய உண்டியல்ல தான் இந்த நாணயத்தை நீங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா செலுத்தணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டு பக்கத்திலேயே இருக்க கோவில்ல வராகி அம்மன் இருப்பாங்க இல்லையா, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய வராகிய நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரம் நீங்க செஞ்சுக்கோங்க. அப்பதான் நீங்க திரும்ப செலுத்தும் போது உங்களுக்கு வசதியா இருக்கும். அடுத்து மூன்றாவது 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. ஜோதிடப்படி மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். மூன்றாவது பரிகாரம் இப்ப நீங்க செய்ய போறீங்க. மூன்றுன்னும் போது இன்னொரு விஷயமும் சொல்வாங்க, பர்சனல், அதாவது தனிப்பட்ட ரகசிய வாழ்க்கைன்னு சொல்வாங்க. ஸோ கும்பராசி அன்பர்கள் என்னைக்குமே யாருக்கிட்ட எவ்வளோ க்ளோஸாக பழகினாலும் சரி, தனிப்பட்ட சில விஷயங்களை மனசுல பூட்டி வச்சிருப்பாங்க. அதாவது அவங்களுக்குன்னு ஒரு சீக்ரெட் இருக்கும், ஒரு தனிப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்குன்னு இல்லாம இருக்கவே இருக்காது. அதை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கவும் முடியாது, அதுல ஏற்பட்ட பிரச்சனைகளை வெளிக்காட்டிக்கவும் முடியாது. ஸோ அவங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் சரியாகணும், அவங்க மனசுல இருக்கக்கூடிய சுனாமி சரியாகணும், அவங்க மனசுல அடிக்கடி வந்து போகக்கூடிய பூகம்பம் சரியாகணும், அவங்க வாழ்க்கையில 2024ஆம் ஆண்டுல வீசிய புயல் சரியாகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த மூன்றாவது 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இது எந்த தினத்துல பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு இஷ்ட தெய்வம், உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு மூன்றாவது 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து முடிஞ்சு வச்சு பரிகாரம் செய்ய போறீங்க. இஷ்ட தெய்வம்ங்கிறது அது சாய்பாபாவா இருக்கலாம், வராகி அம்மனா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், அம்பிகையா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம், மகா பெரியவாவா இருக்கலாம், எந்த தெய்வமா வேணா இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்க வேண்டிக்கலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த மூன்றாவது நாணயம் எந்த தெய்வத்தை நினைச்சு நீங்க வேண்டுறீங்களோ வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமாவும் அந்த தெய்வத்தினுடைய சன்னிதானத்துக்கு போயிட்டு தான் நீங்க அந்த நாணயத்தை திரும்ப செலுத்தணும். உதாரணத்துக்கு பழனி முருகனை நினைச்சு வேண்டிக்கிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா உங்க வீட்டு பக்கத்துல இருக்க இன்னொரு முருகன் ஆலயத்துல போயிட்டு இந்த நாணயத்தை திரும்ப செலுத்தக்கூடாது. பழனிக்கு வேண்டிக்கிட்டா பழனியில போயிட்டு தான் அந்த பரிகாரத்தை நீங்க முழுமையா நிறைவு செய்யணும். திருப்பதி பெருமாளுக்கு வேண்டிட்டு பக்கத்துல இருக்க பெருமாள் கோவில்ல போயிட்டு நாணயத்தை சாத்தக்கூடாது. எந்த தெய்வத்தை வேண்டுறீங்கிறது முக்கியம். அந்த தெய்வத்தினுடைய ஆலயம் சென்று தான் நீங்க அந்த நாணயத்தையும் திரும்ப செலுத்தணும். இந்த மூன்றாவது 1 ரூபாய் நாணயத்தை வச்சு பரிகாரம் செய்யும் போது உங்களுடைய பர்சனல் தனிப்பட்ட உங்களுக்குன்னு ஏதாவது பிரச்சனை இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனை தீரணுங்கிறதுக்காக உங்களுக்காக வேண்டி இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கோங்க. நியாயமான கோரிக்கையை வேண்டினீங்கன்னா கண்டிப்பா 100% அது நடக்கும். ஏன்னா இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. முக்கியமா எந்தெந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணுங்கிறது தான் முக்கியம். மறக்காம கண்டிப்பா இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. ஆனா இதை ஆர்டரா தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முதல்ல தேய்பிறை பஞ்சமி வந்தா வராகி அம்மனை நினைச்சு வழிபாடு செஞ்சிடலாம். அடுத்து பௌர்ணமி வந்தா அந்த விஷயம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்ல சனிக்கிழமை வந்தா இந்த மூன்றாவது நாணயத்தை எடுத்து முடிஞ்சு வைங்க. இது ஆர்டரா தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, 100% ரிசல்ட் இருக்கும். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.